ஹாய், இன்னைக்கு என் பாட்டி ஸ்டைலில் moorungaikeerai poriyal எப்படின்னு பார்க்கலாமா?
கொஞ்சமாக கடுகு, அதுக்கு மேலே கொஞ்சமாக உளுந்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிளகா போடலாம். ஃபஸ்ட் இது கொஞ்சம் வதங்கட்டும்.
இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம மிளகா ஆட்
காஞ்ச மிளகா ஒரு 5-6 எடுத்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நம்ம ஏன்னா மிளகாத்தூள் எதுவுமே போட போகிறது இல்லை, இந்த காஞ்ச மிளகா தான் காரம் கொடுக்க போகுது. ஸோ அது தாராளமாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போடலாம். நல்லா கொஞ்சம் வதக்கலாம். எண்ணெய் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாகவே இருக்கும். இது கிறிஸ்பின்ற சைஸ் வந்து ரொம்ப குழஞ்சி இல்லாமல் ஒரு மாதிரி அந்த நம்ம அந்த முட்டை பொரியல் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும், தொடுறதுக்கு அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? எண்ணெய் அளவாகவே ஆட் பண்ணுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ரொம்ப எந்த அளவுக்கு கொஞ்சமாக யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டாகவே இருக்கும். சரியா? நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சவுண்டு நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். I think கிச்சனில் ஹோம் மேக்கராக இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். சாரி, வீட்டில் ஹோம் மேக்கராக இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி க்ரீன் கலரை வந்து ஒரு ஷேட் எல்லோ கலரில் காட்டும். ரொம்ப எல்லோ கிடையாது, ஓரளவுக்கு ரொம்ப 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 ஓரளவுக்கு எல்லோவில் காட்டும். சரிங்களா? அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்போ இல்லை நார்மல் உப்போ அது நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ என் கையில் எதாவது வாட்டமாக கிடச்சதுனால அதை ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு கல் உப்பு கூட பிடிக்கும் சமைக்கும்போது. நீங்களும் அந்த அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. எனக்கு இந்த எங்கள் அவ்வா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவங்க வந்து சட்டியில் தான் பண்ணுவாங்க, கல் உப்பு தான் போடுவாங்க, மசாலா வந்து வீட்டில் தான் ரெடி பண்ணுவாங்க. அவங்க ஸ்டைலில் பண்ணணும்னு நினச்சதுனால எல்லாமே அவங்க சொல்கிறது அப்படியே ஞாபகத்துக்கு வருது. இன்னொரு விஷயம் சொல்கிறோம், இந்த முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் முழுசு முழுசாக போடாமல் ஒரு மாதிரி அரைகுறையாக கட் பண்ணிக்கோங்க, இல்லை பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. அப்படி போடும்போது பொரியல் கொஞ்சம் நல்லாவே இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி அது என்ன ஸ்டைலில் சாப்பிட தெரில, பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன்ல, முட்டை பொரியல் சாப்பிட்ற மாதிரி, முட்டை பொரியல் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். முழுசாக போடாமல், முழுசானா இந்த மாதிரி முழு முழு இலையாக போடாமல் இது ஒரு மாதிரி அரைகுறையாக பிச்சு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் அப்படி பிக்க முடியாது தான், பட் எந்த அளவுக்கு முடியுதோ அதை பிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ நல்லா சாப்பிட நல்லாவே இருக்கும். நல்லாவே கலரி விட்டுக்கோங்க. அடுப்பு கம்மியாக வச்சுக்கிறேன், புகை வெளியே வர ஆரம்பிச்சிட்டோம் சட்டின்றதுனால.
நான் எண்ணெய் போதும் சொன்னேன்ல, பார்த்தீங்களா? இது நல்லாவே எண்ணெய் விரிஞ்சிருச்சு. ரொம்ப கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றினேன். பட் கீரை போட்டதுக்கு அப்புறமா கூட எண்ணெய் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தோணுது. இந்த moorungaikeerai poriyal சாப்பிடும்போது எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக சாப்பிட்டாவே நல்லாயிருக்கும். எங்கள் அவ்வாலாம் வந்து வெங்காயம் போட மாட்டாங்க. வெறும் moorungaikeerai எண்ணெயில் போட்டு வதக்கி அது மேலே வந்து தேங்காய் துருவல் போடுவாங்க. சாரி, தேங்காய் துருவல் அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை துருவல் போடுவாங்க. எண்ணெய் நான் வெங்காயம் போடுறதுனால எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் கொஞ்சமாகவே ஆட் பண்ணுங்கள், சரியா? பாருங்கள், அதுவும் நல்லா கலவையாக வந்துடுச்சு. கொஞ்சம் ரொம்ப கொஞ்சமாக தண்ணி தெளித்து விடுவோம் மண்டையில், அப்போ தான் அது அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டு கொஞ்சம் ஸ்லோ தீயில வச்சிங்கன்னா கீரை வந்து நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சம் இது வெந்துச்சான்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம அந்த வேர்க்கடலை ரெடி பண்ணிக்கலாம் அரைச்சி போடுறதுக்கு. சில பேர் தேங்காய் போடுவாங்க, எனக்கு வேர்க்கடலை போட பிடிக்கும். நான் வேர்க்கடலை போட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு, சரியா? கடாயில் கொஞ்சம் வேர்க்கடலை போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மிதமான சூட்டில் வதக்குங்க, இல்லைன்னா இது சீக்கிரமாக கருகி போயிடும். ஒரு 2 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். இது போட்டுட்டு அரைக்கும்போது ஒரு மாதிரி அந்த காஞ்ச மிளகா அந்த விதம் தட்டுப்படும், நல்லாயிருக்கும். அதுக்காக போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் இது கூட பூண்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். Which means பூண்டு அப்படியே போட்டு, பூண்டை உரிக்காமல் அப்படியே போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா அது கூட டேஸ்ட்டாகவே இருக்கும். சரி, இதை நான் அரைச்சி காட்டுறேன். வேர்க்கடலையை ஜாரில் மாற்றிக்கலாம். சொன்னால அது கொஞ்சமாக கருகிடும்னு சொல்லிட்டு, ஸோ பார்த்து மிதமான தீயில வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணலாம், ரொம்ப கொஞ்சமாக ஆட் பண்ணலாம் மஞ்சள் தூள். இதை அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். நான் பவுடர் அரைச்சி கொண்டு வரேன். கொஞ்சம் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, கொர கொரன்னு, ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு இந்த வேர்க்கடலாம் தெரிகிற மாதிரி அரைச்சிக்கோங்க.
இந்த மாதிரி
சாப்பிடும்போது தட்டுப்பட்டுச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இதை நம்ம கொட்டிடலாம். எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க moorungaikeerai மேலே கொட்டிடலாம்.
5 மினிட்ஸ் வச்சிட்டோம்.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, கொஞ்சம் வெந்து தான் இருக்குது. இது அடி பிடிக்கும், நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கோம்ல, ஸோ அடி பிடிக்கும். அப்பப்போ இது மாதிரி கலரி விடுங்க, சரிங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலையை ரெடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையை கொட்டிடலாம். ஓகே. எஸ், இது நல்லாவே வெந்துடுச்சு. அவ்வளோதான், உதிரி உதிரியாக வந்துடுச்சு. இதுதான் நான் சொல்ல வந்தேன். நீங்கள் எண்ணெய் நிறையா எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த கலர் வந்து இப்படி வராது, இல்லை ஒட்டிக்கும் moorungaikeerai உதிரி உதிரியாக வராது. இந்த வார்த்தை தான் எனக்கு வரலை. சரி, இப்போ உதிரி உதிரியாக வந்துடுச்சு. இது மேலே நம்ம வேர்க்கடலை கொட்டிடலாம்.
நல்லா கலரி விட்டுக்கிட்டிங்கன்னா moorungaikeerai poriyal ready ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லாவே கலரி விடுங்க, அப்போ தான் வந்து வேர்க்கடலை எல்லா இலையிலையும் போய் உட்காரும். ஸோ முருங்கைக்கீரையை உதிரி உதிரியாக சாப்பிட்ணுன்னா நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? நிஜமாக டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது எங்கள் பாட்டியோட recipe தான், எங்கள் அவ்வாவோட recipe தான். உங்களுக்கு அவ்வான்னு சொன்னால் புரியுமான்னு தெரியல, அதான் நான் பாட்டி பாட்டின்றேன். பட் எனக்கு அவ்வா சொல்ல தான் பிடிக்கும், அவங்கள அப்படின்னு சொல்லி தான் பழக்கம். ஸோ நல்லா உதிரி உதிரியாக இருக்குல்ல முருங்கைக்கீரை, சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you so much, bye.